பக்கத்துல கேரளா, காம்ரேட் காம்ரேட் என்று சொல்வார்களே, தோழர்களே தோழர்களே என்று அனைவர்களையும் அழைப்பார்களே. அங்கே என்ன நடந்தது தெரியுமா? அந்த ஆட்சி சொன்னது, அவர்களுக்கு சம்பளம் கிடையாது என்று சொன்னது. ஆனால் தமிழ்நாட்டிலே மட்டும்தான் முப்பது நாட்களும் பனிரெண்டு மாதமும் தொடர்ந்து கொரோனா காலத்திலே.
கீழையூர் காவல்துறையினருக்கும் கீழையூர் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக நன்றி.
இது எந்த ஆட்சியில்? திமுக ஆட்சியில். திருநெல்வேலியிலே கொன்றார்கள். ஏன், எதற்காக? எண்ணி பாருங்கள். எனவேதான் என் அருமை பெரியவர்களே, நண்பர்களே, தோழர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது சாதாரண மக்களின், வறுமை கோட்டுக்கும் கீழே வாழக்கூடிய மக்களின், நடுத்தர மக்களின் வாழ்க்கைக்கு உத்தரவாதம் தருகிற கட்சி, ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மாவின் அரசு. எனவே கொள்ளையடிக்கிறவர்கள் ஒரு பக்கம், அவர்களை இனம் கண்டு பாருங்கள். உங்களை பொய் சொல்லி ஏமாற்றுகிறவர்கள் ஒரு பக்கம், அவர்கள் யார் என்பதை இனம் கண்டு அவர்களை தூக்கி எறியுங்கள். நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம், ஏழைகளின் பக்கம் நிற்கிற கட்சி எம்ஜிஆர் கட்சி, அம்மா கட்சி, எடப்பாடியார் இயக்கம். இதை நீங்கள் ஆதரிக்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும். போகிற தமிழ்நாட்டு இஸ்லாமிய பெருமக்கள் விமான நிலையத்திலே குழுமி நிற்பார்கள், கூடி நிற்பார்கள். அங்கே செல்லுகிறவர்களை அனுப்பி வைக்க உறவினர்கள் வந்து காத்திருப்பார்கள், குழந்தைகளோடு வந்திருப்பார்கள், வயோதிகர்கள் வந்திருப்பார்கள், மூத்தவர்கள் வந்திருப்பார்கள். அவர்கள் வெயிலானாலும் மழையானாலும் பனியானாலும் இருட்டானாலும் அந்த விமான நிலையத்திற்கு முன்னே காத்து நிற்கிற காட்சியை பார்த்த எடப்பாடியார் விமான நிலையம் அருகிலேயே பதினைந்து கோடியில் ஒரு மண்டபத்தை அமைத்து கொடுத்து அங்கே போய் அவர்கள் அமைதியாக உட்கார்ந்து அமைதியாக இருந்து வழி அனுப்புகிற ஒரு நிகழ்ச்சிக்கு உதவியவர் எடப்பாடியார். எண்ணி பாருங்கள். நான் இஸ்லாமிய தோழர்களுக்கு அன்போடு பணிவோடு உங்களுடைய பாதங்களில் தொட்டு வணங்கி நான் கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், சிறுபான்மை மக்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலம் தொட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்திலும் சரி, எடப்பாடியாருடைய காலத்திலேயும் சரி, உங்களுக்கான உரிமைகள் ஒரே ஒரு அணு அளவு எங்கே குறைகிறதோ அங்கே எங்களுடைய ஆட்சியினுடைய நடவடிக்கை இருந்தது. எண்ணி பாருங்கள், ஹஜ் யாத்திரைக்கு மத்திய அரசு இனி நாங்கள் அந்த மானியத்தை தரப்போவதில்லை என்று மத்திய அரசு அறிவித்தது. அறிவித்த உடனே நான் அமைச்சராக இருந்தேன். அமைச்சரவை கூட்டத்தை கூட்டினார் எடப்பாடியார். கூட்டி மத்திய அரசு ஹஜ் யாத்திரைக்கு இஸ்லாமிய பெருமக்களுக்கு வழங்கப்படுகிற மானியத்தை ஆறு கோடியை நிறுத்துவேன் என்று சொல்லுகிறது. எனவே மாநில அரசே, அம்மாவுடைய அரசே, மத்திய அரசு தர வேண்டிய அந்த மானியத்தையும் சேர்த்து நாங்களே தருவோம் என்று உத்தரவு போட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த அரசு. இவர் ஆட்சியை விட்டு இறங்குகிற போது பத்து லட்சம் கோடி கடனை தமிழ்நாட்டிலே வைத்துவிட்டு போக போகிறார்கள். எத்தனை லட்சம் கோடி? பத்து லட்சம் கோடி கடனை வைத்துவிட்டு போக போகிறார்கள். யாருக்கு என்ன கொடுத்தார்கள்? அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்வா? இல்லையே. அரசு ஊழியர்களுக்கு போனஸா? ஒண்ணுமே இல்லையே. அகவிலைப்படி உயர்வு கூட தடுத்து தடுத்து நிறுத்தி நிறுத்தி அல்லவா வழங்கப்படுகிறது. இவர்களை எண்ணி பாருங்கள். விவசாயிகளுக்கு என்ன நடந்திருக்கிறது? எடப்பாடியா பன்னெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி கடனை தள்ளுபடி செய்ததோடு மட்டுமல்ல, கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய்ததோடு மட்டுமல்ல, இன்சூரன்ஸ் நூறு சதவீதம் பெற்றுக் கொடுத்தார். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்து ஸ்டாலின் கொண்டு வந்த மீத்தேன் ஈத்தேனுக்கு நாட்டிலே வேலை இல்லை என்ற ஒன்றை தடுத்து நிறுத்தியவர் எடப்பாடியார். முன்னேற்ற கழகம் ஒரு நியாயமான கட்சி என்று எண்ணுகிறீர்கள். எண்ணி பாருங்கள். நான் சொல்வது உண்மையா இல்லையா என்பதை நீங்கள் கேட்டு பாருங்கள். அவரவர்கள் மதம் அவரவர்களுக்கு. ஆனால் தமிழ்நாட்டினுடைய துணை துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி என்ன சொல்கிறார்? சனாதனத்தை ஒழிப்பேன். சனாதனம்னா என்ன? இந்து தர்ம சாஸ்திரம், இந்து தர்ம நடவடிக்கைகள், இதை அவர் ஒழிச்சிருவாரா? நீ சொல்லி பாரு, இன்னொரு மதத்தை பார்த்து சொல்ல சொல்லிவிட்டு நீ எங்க தப்பிப்பியான்னு பார்ப்போம். இந்த இந்து மக்களுக்கு சோடும் இல்லை, சொரணையும் இல்லை. யார் எதை பேசினாலும் எல்லாரும் அப்படியே தட்டி விட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அவன் அவன் இஷ்டத்துக்கு பேசுறான். ஆனா வடநாட்டுல இருக்கிறவன் யாரும் ஒத்துக்கல இதை.
உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஒரு சாமியார் சொன்னான், அந்த உதயநிதிங்கிறவனை புடிச்சு கொண்டு வந்தா ரெண்டு கோடி ரூபா நான் தர்றேன்னா ஒரு கோமணம் கட்டின சாமி இது தேவையா உனக்கு? எங்கே போனாலும் ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த ஓட்ட அமைச்சர் இருக்கிறாரே, ஓட்ட அமைச்சர் மா சுப்பிரமணியன், அவரால் ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரியை கூட இந்த நாலரை ஆண்டுகளிலே தமிழ்நாட்டிலே கொண்டு வர முடியவில்லை. ஆனால் ஒரே ஆண்டிலே பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தவர் எடப்பாடியார். மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசத்தை பாருங்கள். எது ஆட்சி? எது மக்களுக்கான ஆட்சி? எது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உயர்வு தருகிற ஆட்சி? சாதாரண ஏழை மக்களுக்கு உதவுகிற ஆட்சி எது? எண்ணி பாருங்கள். நினைத்து வேதாரண்யத்திலே ஆற்காட்டு துறையிலே நூற்றி ஐம்பது கோடியில் ஒரு மீன்பிடி துறைமுகம் எடப்பாடியார் கொடுத்தார், பணம் கொடுத்தார், டெண்டர் விட்டார், வேலையை தொடங்கினார். ஆட்சி மாற்றம் வந்தது. வெள்ளப்பள்ளத்தில் நூற்றி இருபது கோடியில் ஒரு மீன்பிடி துறைமுகம் எடப்பாடியார் கொடுத்தார், டெண்டர் வைத்தார், பணம் கொடுத்தார், பணியை தொடங்கினார், ஆட்சி மாற்றம் வந்தது. தரங்கம்பாடியிலே நூற்றி நாற்பது கோடியிலே ஒரு துறைமுகம் எடப்பாடியார் கொடுத்தார், டெண்டர் வைத்தார், பணம் கொடுத்தார், பணிகள் தொடங்கியது, ஆட்சி மாற்றம். நான் கேட்கிறேன் அருமை பெரியவர்களே, ஆற்காட்டுத்துறை துறைமுகம் ஐந்து ஆண்டுகளாக தூங்கிக் கொண்டிருக்கிறது. ஐந்து ஆண்டுகளாக ஆற்காட்டுத்துறை துறைமுகத்தை எட்டி பார்க்க மறுக்கிறீர்களே, நிதி தர மறுக்கிறீர்களே, முடித்துக் கொடுக்க மறுக்கிறீர்களே, இதுதான் ஆட்சியின் லட்சணமா? வெள்ளப்பள்ள மீனவர்கள் தவிக்கிறார்கள். வேதாரண்யம் பகுதியிலே கடல் சேர் கடல் சேர் வந்து குவிந்து விடுகிறது. படகுகள் உள்ளே போக முடியவில்லை. கடலுக்குள்ளே போன படைகள் வெளியில வர முடியவில்லை. அதற்காக கொண்டு வந்ததுதான் இந்த ரெண்டு துறைமுகம். இன்றைக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
அன்பு சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் முடிந்தால் கடையிலே இருக்கிற வணிக பெருமக்களும் ஒரு நிமிடம் அவர்களுடைய ஆன்மா சாந்தியடைய அனைவரும் எழுந்து மௌனம் காக்க அன்புடன் வணங்கி வேண்டுகிறோம். மௌனம்.